பேர் வந்து கனவுல வந்து தேங்காய் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்றது சட்னி கரைக்கிற தேங்காய் கிடையாது. அந்த முழு மூடியோட இருக்க ஒரு தேங்காய் வந்துச்சுன்னா அதுக்கு என்னம்மா பலன்?
கனவுல தேங்காய் வருதுன்னா சில விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒன்னொன்றுத்துக்கும் ஒரு ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. இப்போ பெரும்பாலும் வந்தால் ஒரு சில பேருக்கு தேங்காய் வந்தால் நல்லதுன்னுவாங்க, ஒரு சில பேருக்கு கெடுதல்ன்னுவாங்க, சில பேருக்கு அது ஆவாதும் போகும். அப்படின்னும் போது சில பேர் வந்து எப்படி சொல்லணும்னா குலதெய்வமே தெரியாமல் பூஜை போடுறவங்களும் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு சாமிக்கு பூஜை போட்டோம்டா அப்படின்னு போகிறவங்களும் இருக்கிறாங்க. அப்படின்னும் போது அந்த மாதிரி செய்யக்கூடாது. இப்போ நம்மளோட குலதெய்வம் என்னவோ அந்த குலதெய்வத்துக்கு நம்ம கரெக்டாக செய்யணும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். அப்போ அந்த குலதெய்வத்துக்கு கரெக்டாக செய்யும் போது அந்த குலதெய்வத்துக்கு உண்டான பூஜை நீங்கள் கரெக்டாக எல்லாமே முடிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது விடப்பட்டு போகும். இப்போ நம்ம குலதெய்வத்தை விட்டு வேற ஒரு சாமிக்கு பூஜை போட்டோம்டா நம்ம பிரச்சனை முடிஞ்சிடணும்னு நினச்சா அது முடியாது. அப்படின்னும் போது தேங்காய் ரூபத்தில் வரும், எலும்பிச்சை கனி ரூபத்தில் வரும், கோழி கோத்துற மாரி இப்படி நிறைய விஷயங்கள் வரும். அப்போனா அது எதுக்குன்னா குலதெய்வம் நம்மளுக்கு யாருன்னு காட்டுறது. அப்போ உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு தெரியலையா, உங்கள் குலதெய்வம்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா பேர் சொல்லாத அம்மாவுக்கு பின்புற வாசல்ல ஒரு விளக்கு போட்டு நல்லா கை கொட்டி அம்மாண்ட நின்று உங்கள் குலதெய்வம் என்னன்னு வேண்டிக்கின்னு நீங்கள் படுத்தீங்கன்னா அன்றைக்கி நைட்டு உங்கள் குலதெய்வம் உங்கள் சொப்பனத்தில் வந்து காட்சி கொடுக்கும்.